okay don't worry here's the setup i'll just sing a few lines of a song okay okay, okay. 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 Mabel, Mabel. okay. Pule, cule, sirve, me da, pole, me da, quiere. <laughs> so, oh, you can you yes, okay. okay. <laughs> you feeling at our launch? ive just seen more more and more in Lile's family how do you feel about <laughs> so Yeah, I think it's been a year, but always glad to be back for Lily Bai Chalani. And uh, Gautam says he's not opening any store without me, so get used to my face. <laughs> but really, um. I Yeah, ah, so. so no, I I have to say that uh, every time I do a Lily opening, I find the designs are getting better and better. Like today, look at this cute A for Andrea ring. <laughs> <laughs> I love it. It's so cute and um, yeah, it's perfect for the working woman who doesn't need a man to buy her jewelry, Sareenla. மேம் சொல்கிற மாதிரி இப்போல்லாம் வந்து உமன் மென்னோட ஜாஸ்தியாகவும் சம்பாதிக்கிறோம் மேம் கண்டிப்பாக ஓகே ஸோ ஆல் உமன் கெட் இன்ஸ்பயர்டு அவங்க காஸ்டில் நீங்களே வந்து லிலேன் அண்ட் ஃபெதாபே செலானியில் ஷாப்பிங் பண்ணுங்கள் ஆண்ட்ரியா மேம் கேட்டு அவங்க பிடிச்ச ஜுவல்லரி அவங்க அது இல்லாமல் வெளியே போகாதது அப்படின்னா இது வாட் ஜுவல்லரி நீங்கள் வந்து போடாமல் வெளியே போக மாட்டீங்க That's my statement. So I just prefer little diamond styles mostly. Mobile. Diamonds are my favorite. Yeah, <laughs> amazing. Diamonds are me. my you can, some so you can find some amazing lightweight so Mobile. last question me. for you, ma'am, uh, is that you're so gorgeous looking by yourself and looking the way you are. How do you feel uh, getting associated with a brand so big yourself? It's a status quo, uh, right? Andrea and Lily i think uh, more than getting it's how do i say i've seen the brand grow i think you know from the launch up until now and this is definitely it's, it's growing well otherwise they wouldn't be opening more branches so, in that way, I think uh, a lot of maybe celebrities get associated with brands that are already established, that are much bigger, you know. But here it's nice because uh, just like I'm growing, the brand is also growing. <laughs> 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 <laughs>

பண்ணாங்க அவங்க கை ராசி ரொம்ப நல்லாயிருக்கும் தொடர்ந்து நிறைய ஸ்டோர்ஸ் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் ஏன்னா அதுக்கு வேலை வாரம் இருந்தால் ஒன் ஆஃப் த ரீசன் அவங்களுக்கு கை கூட நல்ல சொல்றி அவங்களுக்கே தெரியும் அவங்களே எங்கள்கிட்ட நிறைய சொல்றி இது மாதிரி அனுமதி சொல்லி நிறைய வாங்கினாங்க ஸோ நீங்களும் நிறைய வாங்க நிச்சயமாக உங்களுக்கு அந்த ராசி கிடைக்கும் நன்றி வணக்கம் அவங்களே அவங்களே கையை காமிச்சிட்டாங்க ஏன்னு சொல்லி கொடுத்தாச்சு ஆனால் வந்து மேமுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க அவங்க வந்து நீதா அம்பானி ஒரு சென்னை அவங்க டைமண்ட் கலெக்ஷன்லாம் பார்த்துருக்காங்க யார் போனாலும்

நீங்க அட்வைஸ் சொல்லுங்க கல்யாணம் பண்ணலாமா வேண்டாம் என்னங்க உங்களுக்கு கல்யாணம் என்ன பேர் வேணான்றீங்க என்ன அங்கிள் கல்யாணம் வேணான்றாங்க கல்யாணம் வேணும்ன்ற வேணான்னு அவரு சொல்றாரு ஸோ கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்போது நான் சொல்றேன் நான் தான் நம்ம பிரசியாவுக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நினச்சேன் இல்லையா கல்யாணம் ஆச்சா இல்லையா இருக்கு இருபத்தி ஏழு வயசு நீங்க டாக்ஸ் அப்படின்னும் போது ஸ்ட்ரீ இந்த விதத்தில் வந்து ஒரு ஒரு அனிமல் ஒரு ஸ்பெஷல் ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் இருக்கு எல்லாருக்கும் ஸோ எல் நிறைய பேர் வந்து ஒரு அனிமல்ஸை வந்து அவங்க வந்து நீங்கள் சொல்கிறது டாக் அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டேன் ஒரு ஹியூமன் பீயிங் தான் கன்சர் ஸோ இட்ஸ் ஹைலி கனெக்டட் டு ஹியூமன் எமோஷன்ஸ் ஸோ அதை வந்து டச் பண்ணுறது